உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞானதானம் என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதம் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா சேரும் செல்வம் எல்லாம் உன் அருள் யவன்றோ சேரும் செல்வமெல்லாம் உன் அருளன்றோ பாடும் பாடல் எல்லாம் உந்தையவன்றோ எந்த நேரமும் உன் நினைவன்றோ எந்த குடும்பமே உன்னை மறக்குமோ ஐயப்பா சரணமையப்பா நீ இருக்கின்றாய் அது போது ஐயப்பா சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பயணம் எங்கே நான் அறியேனே வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பயணம் எங்கே நான் அறியேனே கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல கடலை பார்க்கிறேன் அலையும் அடங்கல்ல உன்னை தவிர எனக்கு வேறு இல்ல சுவாமி ஐயப்பா சரணமையப்பா சகலமும் எனக்கு சபரி தானப்பா என் உயரில் கலந்து நாவில் புரளும் எந்த ஐயப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா யானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதம் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா